இவனுடைய தேர்தல் அறிக்கையை எடுத்து படிச்சு பார்த்தா ஒவ்வொரு வீட்டிற்கும் நாங்கள் இலவச குடிநீர் கொடுப்போம். யாரு இவங்க? தேர்தல் அறிக்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக தேர்தல் அறிக்கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. எத்தனையோ மத்திய அரசோட திட்டங்கள், எத்தனையோ மாநில அரசு திட்டங்கள், கூட்டி குடிநீர் திட்டங்கள் இங்கிருந்து பம்பிங் பண்ணி முறப்ப நாட்டிலிருந்து பாளையங்கோட்டைக்கு கொண்டு போறாங்களாம், திருநெல்வேலி மாநகராட்சி கொண்டு போறாங்களாம். ஆனா அதே முறப்ப நாட்டிலிருந்து இங்க கொண்டு வருவதற்கு உங்களுக்கு என்ன சிரமம்? ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி கேட்கல, ஒரு மணி நேரம் தண்ணி வந்தா போதும், அதை பிடித்து வைப்புக்கு மக்கள் தயாரா இருக்காங்க. இன்னைக்கு தண்ணீர் இல்லாம அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் நடந்து போய் பெண்கள், வயசுக்கு வந்த பெண்கள், படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைய, பள்ளிக்கு போற மாணவர்கள், வயசானவங்க, சரி வீட்டில் வந்து ஒரு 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 சின்ன பையன் இருக்கிறான், அவன் போய் ஒரு நாலு குடத்தை சைக்கிளில் போட்டு பைக்கில் போட்டு இல்லை காரில் வச்சு எடுத்துட்டு வந்துடான்னு வச்சுக்கோங்க. வயசானவங்க மட்டும் இருக்காங்க, அவங்க யார்கிட்ட போய் தண்ணி கேட்பாங்க? அப்ப யாரை பத்தியும் கவலை இல்லை, எந்த மனிதனை பத்தியும் கவலை இல்லாத ஒரு நிர்வாகம், ஒரு அரசு நடந்து கொண்டிருக்கிறது. நாடு நாடா போய் இந்தியாவினுடைய பெருமைகளை பேசுகிற மரியாதைக்குரிய தூத்துக்குடியின் பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி, உங்க தொகுதிக்குள்ள மக்கள் தண்ணி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கானே, அந்த செய்தியாவது உங்களுக்கு தெரியுமா?